அன்பார்ந்த முத்துப்பரல் நேயர்களே, அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இன்ப நாள், இனிய நாள். இதுகாரும் தமிழ் திரைப்பட உலகிலே உள்ள பாடல்கள், இசை அந்த காலத்திலே எந்த அளவுக்கு கவிதைகள் சுகமாக இருந்தது என்றெல்லாம் பார்த்து வந்தோம். அதனுடைய சொல்லாட்சி, அதனுடைய கருத்து செறிவு எல்லாவற்றையும் ஒவ்வொன்று நாளும் பார்த்து வருகிறோம். இன்றைக்கு நான் பகிர்ந்து கொள்ள விரும்புவது 1950களில் வந்த திரைப்படங்களிலே ஒரு பழக்கம் இருந்தது. கதாநாயகியர் அந்த கதாபாத்திரத்திலே என்ன பெயர் வருகிறதோ அந்த பெயரிலே பாடல் வரும். அந்த பெயரையும் குறிப்பிடுகிறார் போல வரும். உதாரணமாக மனோகரா என்ற திரைப்படத்தில் நடிகர் திலகத்தினுடைய காதலியார் மனைவி கிரிஜா, கிரிஜாவிலே அவருடைய கதாபாத்திரத்து பேர் விஜயா, அனைவருக்கும் தெரியும், சரித்திர படம் அது. அந்த விஜயா என்ற பெயர் ஒரு பாடலிலே வருமாறு பார்த்து கொண்டார்கள். சிங்கார பைங்கிளியே பேசு, உன் செந்தமிழை அள்ளி அள்ளி வீசு என்ற ஒரு பாடல். அதில் கொடைக்கானல் ஏரியிலே அவர்கள் பவனி வருகின்ற பொழுது இந்த பாடல் உண்டு. பளிங்கு போன்ற தெளிந்த நீரில் மீன்கள் துள்ளி ஆடுதே என்று அவர் பாட, கதாநாயகன் நம்முடைய நடிகர் திலகம் பாடுவார். துலங்கும் எந்தன் விஜயாளின் கண்கள் மீன்கள் போல ஆடுதே, கண்கள் மீன்கள் போல ஆடுதே என்று வரும்.
சிங்கார பைங்கிளியே பேசு, செந்தமிழ் தேனை அள்ளி அள்ளி வீசு, சிங்கார பைங்கிளியே பேசு.
ஆகவே கதாநாயகன் பேர் அதிலே வரும். அதுபோல் உத்தமபுத்திரன் என்ற திரைப்படத்திலும் பத்மினியார் கதாநாயகி, அதிலே அவருடைய பெயர் அமுதா, அமுதவல்லி. ஆகவே இந்த அமுதா என்ற பெயர் வருகிறார் போல் அவர் வில்லனிடம் ஒரு சாகசம் செய்து அவரை மயங்க வைக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கத்திலே பாடுகிற ஒரு பாட்டு, உன்னழகை கன்னியர்கள் சொன்னதினாலே உள்ளமெல்லாம் உன்வசமாய் ஆனதினாலே என்று வருகிற பாடல் வருவோம் அல்லவா? அதிலே அன்பே என் அமுதா என்று ஒரு வார்த்தை கூறும் ஆசை சிங்காரா மாறா தீரா உன்னழகை கன்னியர்கள் சொன்னதினாலே என்று அந்த பாடல் வரிகள் வரும்.
அன்பே என் அமுதாயதொரு வார்த்தை கூறாய், ஆசை சிங்காரா தீரா மாறா.
உன்னழகை கன்னியர்கள் சொன்னதினாலே.
அது மாத்திரமல்ல, கதாநாயகனுடைய இயற்பெயரையே, அவர் பிறந்த வீட்டிலே அவர்களுக்கு என்ன பெயரோ அந்த பெயரே வருகிறார் போல சில பாடல்களை அமைத்தார்கள் நம்முடைய கவிஞர் கண்ணதாசனெல்லாம். அதிலே அதை நல்ல ஒரு குறும்பாக எழுதியிருப்பார். தேனிலவு என்ற திரைப்படத்தில் நீங்கள் ஏற்கனவே கேட்டிருப்பீர்கள், ஓஹோ எந்தன் பேபி நீ வாரா எந்தன் பேபி. அதிலே பேபி என்ற பெயர் வைஜெயந்திமாலாவுக்கு வீட்டிலே அவருடைய எதுகிரி பாட்டியார் தான் அவரை வளர்த்தது. அவர் செல்லமாக கூப்பிடுகிற பெயர் பேபி என்று தான். ஆகவே அந்த பெயரிலேயே அந்த பாடல் வரும். அதிலே உடன் பாடுவது காதல் மன்னன் ஜெமினி கணேசன். அந்த டுயட்டிலேயே அந்த பாடலாலே அவரையும் கொண்டு வந்து விடுவார். இன்னும் சொல்லவா அப்படின்னு என்று காதல் மன்னன் கேட்பார். அதில் நீர் மன்னன் அல்லவா என்று வைஜெயந்திமாலா பதிலுக்கு பாடுவார். இப்படி ஒவ்வொரு கட்டத்திலும். இன்னொரு இடத்திலே நீங்கள் பார்த்தால் சாவித்திரி அழகிய மித்ராபுரி அர்ஜதேனன் புத்திரி, அக்கம் பக்கம் யாரும் இல்லை, எனது பெயர் சாவித்திரி என்று ஒரு கிராமிய நாடக மேடை பாடல் அது நவராத்திரி படத்திலே வரும். அதிலே நடிகர் திலகமும் நடிகர் திலகமும் இணைந்து பாடுவதிலே இவர் நீ யாரம்மா என்று கேட்பிக்கும் போது அதிலே அவர் சொல்வார், அர்த்தஜேனன் புத்திரி, அக்கம் பக்கம் யாரும் இல்லை, எனது பெயர் சாவித்திரி என்று வரும். அதுபோல் தெய்வப்பிறவி என்ற திரைப்படத்திலும் ஒரு பாடல் உண்டு. கட்டடத்துக்கு மன பொருத்தம் அவசியம், காதலுக்கு மன பொருத்தம் அவசியம் என்ற பாடலிலே அதில் கதாநாயகி பத்மினியாருடைய பெயர், படத்தினுடைய கதாபாத்திரத்தின் பெயர் தங்கம். அது ஏற்கனவே அந்த முதலிரவு காட்சியில் வந்த பாடல் ஒரு அன்பாலே தேடி என் அழகு செங்கம் அழகு செல்வம் தங்கம் என்று வரும். அதற்கு முன்னால் அவர் சித்தாளாக பணியாற்றுகின்ற பொழுது, மேஸ்திரியார் நடிகர் தளமாக நடிக்கின்ற பொழுது கட்டட வேலை செய்கிறவர்கள் பாடுவார்கள் கிண்டலாக, குடையை பிடிச்சி நடக்கிறாரு மேஸ்திரியார், அவர் குருகுருத்த கண்ணுக்குள்ளே கிடைச்சது யாரு என்று வருகின்ற பொழுது சதுரு பண்ணி நடக்கின்ற தங்க பாப்பா நட்டு வாங்கும் போடுறாரு மேஸ்திரியாரு என்று வரும். சதுரு பண்ணி நடக்கிற தங்கத்தை பாரு, நட்டு வாங்கும் போடுறாரு மேஸ்திரியாரு என்றெல்லாம் அந்த காலத்திலே அந்த திரைப்பட கதாநாயகர் கதாபாத்திரங்கள் வருகின்றார் போலேயே வரும். கேர்வியா அவர்களுடைய இயற்பெயர் தெய்வநாயகி. அது அண்ணாவினாசம் என்ற திரைப்படத்திலே அந்த பாடலை கொண்டு வருவார். தம்பி உள்ளவன் சேனை தளபதியானவான், நம்பி வந்தவள் தெய்வ நாயகி ஆவாள் என்ற அந்த டுயட்டிலேயே வரும். இப்படி கவிஞர் கண்ணதாசன் சூழலுக்கு ஏற்றாற் போல அந்த பாடலை அவ்வப்பொழுது அங்கே கொண்டு வருவார். அதுபோல் நடிகர் திலகத்தை பற்றி சொல்கின்ற பொழுதும் வடிவுக்கு வளைகாப்பு என்ற படத்திலே திலகமே என்று வருகிறார் போலும், அதுபோல் வியட்நாம் வீடு என்ற படத்திலும் உலகத்திலே நீ ஒருவன் திலகமே என்றெல்லாம் வருகின்ற அவரை வர்ணித்து பாடுகிற பாடல் ரெண்டு வரும். மக்கள் திலகத்தை பொறுத்தவரை இது ஏராளமான பாடல். வாங்க ஐயா வாத்தியார் ஐயா என்றெல்லாம் வரும். பாடுவது கவியா, சேரனுக்கு உறவா, செந்தமிழர் வரவா என்றெல்லாம் வரும். பாடுவது கவியா, பைந்தமிழர் நிலவா, சேரனுக்கு உறவா என்றெல்லாம் பாடுகிற அந்த அருமையான பாடல்கள். ஆக எல்லாம் மக்கள் திலகத்தை தண்ணி ஊற்றுவது போல வரும். காதல் மன்னனுக்கு பாக்கியலட்சுமி என்ற திரைப்படத்திலே ஈவி சரோஜா கல்லூரி மாணவியாகிறது. அவர் கல்லூரி மாணவர். அவர் கல்லூரி ராணிகாள் உல்லாச தேனிகாள் என்று அவர் பாடுகின்ற பொழுது பதிலுக்கு காதல் மன்னன் என்று எண்ணிக்கொண்டு வந்தாயோ, இங்கு மானம் வெட்க ரோஷம் கூட இல்லையோ, நாங்கள் பள்ளி செல்லவா இல்லை காதல் செய்யவா என்று கலாய்க்கிற போன்ற ஒரு பாடல். இப்படி ஒவ்வொரு கட்டத்திலும் அந்த காலத்திலே அது ஒரு ருசிகரமாக இருக்கும். ஏனென்றால் படத்தில் கதாநாயகன் பெயரோ கதாநாயகி பெயரோ கதாபாத்திரங்களுடைய பெயரோ வருகிறார் போல கவிஞர்கள் அந்த சரணங்களை அதை பயன்படுத்தியிருப்பார்கள் அவர்கள் பெயர்களை என்பது இன்றைய தலைமுறை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆர்வத்திலே சொல்கிற தகவலாகும். நல்லது பெரியவர்களே, நாளை சந்திப்போமா? வணக்கம்.
உன்னழகை கன்னியர்கள் சொன்னதினாலே உள்ளமெல்லாம் உன்வசமாயானதினாலே கன்னி எந்த மீதில் ஆசை கொண்டதினால்.